எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுரக்காங்க. இப்போ இந்த சீசனில் வந்து இந்த நாட்டு சுரக்காய் கிடைக்குங்க. அதை வச்சு நம்ம வந்து ஒரு டிஷ்ஷு செய்யலாங்க. என்னென்னா நம்ம இந்த சுரக்காயை வச்சு ஒரு தோசையும் ஒரு சட்னியும் செய்யலாங்க. அதுக்கு தேவையானதை பார்த்துக்கிறலாங்க. மாவு அரைச்சிட்டோங்க. இந்த மாவில் வந்து தேவையானது இந்த சுரக்காய், வரமிளகா, பெருங்காயத்தூள், உப்பு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை போட்டுடலாங்க. தேவையானது சுரக்காய் போட்டுடலாங்க. இப்போ உப்பு, வெள்ளைப்பூடு, மிளகா எல்லாமே போட்டிருக்குறோங்க. இப்போ ஒரு அடி அரைச்சிடலாம். இந்த சுரக்காய் சட்னிக்கு வந்து தேவையானதை பார்த்துடலாங்க. சுரக்காய் சுரக்காய் சட்னிக்கு தேவையானது பச்சை கடலப்பருப்பு, மிளகு, பொட்டுக்கடலை, பெருங்காயத்தூள், மல்லி, வெங்காயம், மிளகா, ஒரு பச்சை மிளகா, பூண்டு, உப்பு. நம்ம காய்கறியை கீரைகள்லாம் துவையல் அரைச்சோம்னா கொஞ்சம் புளி வச்சுட்டா நல்லதுங்க. கொஞ்சம் புளி, இஞ்சி, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலைங்க. இதை எல்லாத்தையும் வறுத்துட்டு இதையும் ஒரு வணக்கு வணக்கிட்டு துவையல் அரைக்கிறப்ப பார்க்கலாங்க. இப்போ இந்த சுரக்காய் சட்னிக்கு வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. நம்ம வந்து பாத்திரத்தில் ஊற்றிக்கிறலாம். இதில் வந்து கொஞ்சம் மிளகும் சீரகமும் போட்டிருக்கிறீங்க. இதில் ஊற்றிடலாங்க. இந்த மிளகு சீரகம் போட்டோம்லங்க, அதை எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கி கொஞ்சம் நேரம் இந்த சட்னி அரைக்கிற முடிய கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம மிளகாயும் கருவேப்பிலையும் வறுத்துடலாங்க.
அதே எண்ணெயில் உளுந்து போட்டுடலாங்க. புளி போட்டுடலாங்க. இந்த பச்சை கடலப்பருப்பும் மிளகும் போட்டுடலாங்க. மல்லி போட்டுடலாங்க. இப்போ உளுந்து, கடலப்பருப்பு, புளி, மிளகு நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதில் போட்டு மல்லி. இப்போ பூண்டு, உப்பு, இஞ்சி, வெங்காயம் போட்டுடலாங்க. பெருங்காயத்தை பெருங்காயத்தை போட்டுடலாங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ சுரக்காயை போட்டுடலாங்க. இப்போ சுரக்காய், வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்து இதில் போட்டிருக்குறோங்க. அதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுருவாங்க. இதை ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் சுரக்காயை போட்டுக்கலாங்க. இதை வந்து ஒரு அடி அடிச்சிட்டோங்க. நம்ம வந்து இதில் சுரக்காய், வெங்காயம், பூண்டு போட்டுடலாங்க. இப்போ சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. வேற ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம்.
இப்போ சுரக்காய் சட்னியை தாளிச்சிடலாங்க. எல்லாம் இதை இதுக்கு வந்து சுரக்காயை நம்ம ஆட்டி மாவு ஆட்டி வச்சுருக்கிறோம்லங்க, அதுக்கு வந்து இஞ்சி கொஞ்சம் போட்டுடலாங்க, மல்லித்தழை போட்டுடலாங்க, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாங்க, வெங்காயம் போட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊறட்டுங்க. நம்ம சீரகம், மிளகு, வெங்காயம், பூண்டு அரைக்கும் பொழுதே போட்டுட்டோம் இல்லைங்களா? இது கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. ஊற்றுறப்ப பார்க்கலாம். இப்போ சட்னியை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கருவேப்பிலை உளுந்து போட்டுடலாங்க.
கடுகு உளுந்தா?
கடுகு உளுந்து அந்த கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ இந்த தாளித்ததை அந்த நம்ம சட்னியில் ஊற்றிடலாங்க. இப்போ சுரக்காய் சட்னி சரியாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தோசை ஊற்றும் பொழுது பார்க்கலாங்க. அடுத்து இந்த சட்னி அரைக்கும் பொழுதே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பா அப்படின்னு என் மருமகளை. ரொம்ப அருமையாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னா. அப்படி இந்த இந்த சட்னி பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்களேன். இந்த சுரக்காய் மாவுக்கு கொஞ்சம் கேரட் துருவி போட்டுடலாங்க. இப்போ துருவிட்டேங்க. ஒரு கலக்கு கலக்கிடலாம்.
இப்போ கல் காஞ்சிருச்சுங்க, நம்ம தோசை ஊற்றிடலாம்.
ரவா தோசை மாதிரி இருக்கு.
ஓ ஓ இது கொஞ்சம் சொரக்காய் நம்ம போட்டிருக்கனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
ரவா தோசை சாப்பிடுவாங்க.
மேலே வெந்த பின்னாடி நம்ம திருப்பி போடலாங்க.
பாப்பா கூலாக இருக்கும்ப்பா.
இப்போ லேசாகவும் ஊற்றுனேங்க சொரக்காய் தோசை. இந்த இப்படி இதுவும் இப்படி கொஞ்சம் கனமாகவும் ஊற்றுனேன்.
கூலாக இருக்கும். காது பெருசுமா இருக்குது.
இப்போ வந்து
அது இங்கே கூட போய் என்ன சொல்லி பார்த்தான் அந்த கூட. என்னம்மா சின்ன பிள்ளை நீ சொல்ல வேணாமா, அந்த பிள்ளை அப்படிதான் தூங்குறான்னு பிள்ளை பிள்ளைய ஓடுறது.
இப்போ சாப்பிட்டு சாப்பிட கொடுக்குறீங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சொரக்காய் தோசை, சொரக்காய் சட்னி.